வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும்? 8ஆம் இடத்த அதிபதி லக்கணத்திலிருந்து 12 ராசி கட்டத்தில் எங்கு இருக்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும்? 8ஆம் இடம் என்றாலே ஆயுள் ஸ்தானம்தான். அப்போ அந்த ஜாதகருக்கு தீர்க்க ஆயுளா இல்லை அற்ப ஆயுளா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? என்ன திசை நடக்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு மாரகத்தை அந்த திசை தரும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இந்த விவரங்களை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. முதல்ல 8ஆம் இடம் என்பது என்ன? லக்கணத்திற்கு 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், மாரகஸ்தானம். அப்போ 8ஆம் இடத்த அதிபதியை மாரகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயுளை மட்டும்தான் இந்த இடம் காட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஸ்தானத்திற்கு என்னென்ன காரகத்துவங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த ஜாதகருடைய ஆயுள் என்ன, அவருக்கு ஏதாவது விஷம் சம்பந்தப்பட்ட பயம் இருக்கிறதா, பகைவர் பயம், இந்த மாதிரி பயம் போன்ற விஷயங்களை ஒரு ஜாதகருக்கு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 8ஆம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகருக்கு யாரால் அவமானப்படக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும், இல்லை ஏதாவது அரசாங்கத்திற்கு அபராதமோ இல்லை தண்டனை பெறக்கூடிய அமைப்பு, முக்கியமாக சிறை தண்டனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் 8வது பாவத்தை பார்த்தா இந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் அரசாங்கத்தால் தண்டனை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்க முடியும். யாரிடமாவது மோசம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, இல்லை தலைமறைவான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஜாதகரா, இருக்கக்கூடிய சொந்த இடத்த விட்டுட்டு மறைஞ்சி வாழக்கூடியவரா அப்படிங்கிறதையும், இந்த ஜாதகருக்கு ஏதாவது கண்டம் அபாண்டமான ஒரு பழி சொற்கள் இந்த ஜாதகருக்கு ஏற்படுமா அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த 8வது பாவத்தை வச்சு நம்ம கணக்கு செய்ய முடியும். முக்கியமாக ஒரு ஜாதகருக்கு முயற்சியின்மை என்பது இருக்கா, அவர் எந்த விஷயத்துக்கும் முயற்சி செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகரின் அந்தரங்கமான ஒரு வாழ்க்கையை காட்டக்கூடிய இடமும் இந்த 8வது பாவம்தான். அதே நேரத்தில் ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் என்ன, துரதிர்ஷ்டம் என்ன, இந்த ஜாதகருக்கு ஒரு ராஜயோக செல்வம் என்பது கிடைக்குமா அப்படிங்கிறதையும் இந்த 8வது பாவத்தை வைத்து தான் கணக்கு செய்ய முடியும். இத்தனை விஷயங்களும் உள்ளடக்கியது தான் இந்த 8வது பாவம். இந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு என்ன பலன் என்பதையும், 8ஆம் இடத்து அதிபதி இந்த லக்கணத்திலேருந்து 12 பாவத்தில் எந்த இடத்துல போய் இருக்காரு, அப்போ ஜாதகருக்கு என்ன பலனை தருவார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. 8ஆம் இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. அதனுடைய காரகத்துவங்கள் அந்த ஜாதகரை அவமானப்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போது 8ஆம் இடத்துல சூரியன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகரை இல்லை ஜாதகியை அவருடைய தந்தை ஏதாவது ஒரு வகையில் அவமானப்படுத்துவார். நல்லா பேசிட்டே இருந்த மாதிரி இருப்பாங்க அப்பா, ஆனால் திடீர்னு ஏதாவது நீ இப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை கஷ்டப்படுத்துவார். இது வாழ்க்கையில் அவருக்கு தொடர்கதையாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்படி இல்லை, அப்பா ரொம்ப அன்பான அப்பாவாக இருக்கின்றார் என்றால் அந்த தந்தையின் மூலமாக இவருக்கு அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். அப்பா என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பெரிய தொகையை கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, அப்பா கட்டியிருக்க மாட்டாங்க. இந்த ஜாதகர் தான் கஷ்டப்பட்டு கட்டணும். அந்த கடன்காரருக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் இந்த ஜாதகரை வந்து சேரும். இப்படி தந்தையின் மூலமாக அவமானப்படக்கூடிய விஷயங்கள் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும். 8ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தையால் அவமானப்படக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிறத சொல்ல முடியும். தந்தையின் மூலமாக அப்படின்னு சொல்லும்போது தந்தையினுடைய உறவுகள், அவருடைய சொந்தங்கள் மூலமாகவும் இந்த ஜாதகருக்கு அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடத்தும். 8ஆம் இடத்தில் சந்திரன் ஒரு ஜாதகருக்கு இருந்தால் தாய் வழி உறவினர்கள் மூலமாக அந்த ஜாதகருக்கு ஏதாவது அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னால் உடன் பிறப்புகளால் அந்த ஜாதகருக்கு பலத்த காயம் என்பது வாழ்க்கையில் ஏற்படும். 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கா அப்படின்னு சொன்னாலே அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் உடன் பிறப்புகள் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்படுத்துறது வேற, அவமானப்படுத்தக்கூடிய செயல்களில் ஏதாவது ஈடுபடுவார்கள். இப்போ தம்பி என்ன பண்ணுவார், உதாரணத்துக்கு சொல்கிறேன், தம்பி ஏதோ ஒரு காதல் திருமணம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு அண்ணன் ரொம்ப சரியாக இருப்பார் இந்த ஜாதகர், ஆனால் அவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. தம்பியே இப்படி தான் இருக்கான், அப்போ அண்ணன் எப்படி இருப்பான், எப்படி பொண்ணு கொடுக்கறது, நம்பி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இவருக்கு திருமணத்தில் ஒரு தடையாக இருக்கும். இப்படி சில விஷயங்கள் உடன் பிறப்புகளால் இந்த ஜாதகருக்கு சில இடங்களில் அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும்.
8ஆம் இடத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நண்பர்கள், அவருக்கு நெருக்கமான பெண் தோழி, அதாவது காதலியாகவோ இல்லை காதலன் யாராவது இருக்காங்க, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள் மூலமாக அவர் அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். அப்போ காதல் வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பெரிய அவமானம் என்பது ஏற்படக்கூடியதாக அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் அந்த காதலை தந்து அந்த ஜாதகருக்கு பிரச்சனையும் தருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பிரச்சனைகள் என்பது ஏற்படும். முக்கியமாக இந்த குழந்தை பருவத்தில் ஆசிரியர்களால் மட்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். எவ்வளவு செஞ்சாலும் அந்த ஆசிரியர் அவரை சரியாகவே கவனிக்க மாட்டார், இல்லை கேட்ட கேள்விக்கு பதில் தர மாட்டார். வேணும்னே சில விஷயங்களில் இந்த ஜாதகரை தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக வந்து அமைவார். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தால் அந்த ஜாதகருக்கு ஆசிரியர் இல்லை மதிக்கத்தக்க ஒரு பெரியவராக இருந்தால் கூட இந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு அவமானம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். இந்த 8ஆம் இடத்தில் குரு இருந்தால் குழந்தை பருவத்தில் மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அந்த ஜாதகர் வளர்ந்து ஒரு வேலைக்கு போகும்போது அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், குருவாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த ஜாதகருக்கு வேணும்னே சில விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு தடையாக இருப்பாங்க. அந்த ஜாதகருக்கு மட்டும் ப்ரமோஷன் கிடைக்காது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை இந்த ஜாதகரை அந்த மேல் இருக்கக்கூடிய அதிகாரி பழி வாங்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத அந்த ஜாதகர் உணருவார். இது அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவருக்கு தொடர்கதையாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவியால் அவருக்கு அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது ஏற்படும். வீட்டில் மனைவி ஏதாவது தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, இல்லை மனைவியினுடைய உறவினர்கள் அந்த ஜாதகரை வேணும்னே அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. இப்படி மாமா மச்சாங்குள்ள சில விஷயங்கள் என்பது ஒத்து போகாமல் பிரச்சனைகள் என்பது மனைவியின் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஒரு அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். இதே ஒரு ஜாதகியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகிக்கு கையில் காசு தங்காது. அவங்க கையில் காசு கொடுத்து வச்சா சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களால அந்த பணத்தை சேமித்து அதை பெருக்க அவங்களால முடியாது. 8ஆம் இடத்தில் சனி இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்தில் சனி இருந்தால் தீர்க்காயில் என்பது உண்மைதான். ஆனால் சனி காரக பாவ நாஸ்தி என்ற ஒரு விதியை செயல்படுத்துவார் அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்க, அதுவும் தனித்த சனியாக இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏனென்றால் அந்த ஜாதகருக்கு நிலையில்லாத ஒரு தொழிலை தருவார்.
அவர் ஒரு வேலைக்கு போனால் தொடர்ந்து அந்த வேலையில் ஒரு வருஷம் நீடிக்கிறதே பெரிய படாத பாடாக இருக்கும். வேலையில் நீடிக்க முடியாது. அவர் தொடர்ந்து ஒரு வேலைகளை மாற்றிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். எப்போதான் நமக்கு நிலையான ஒரு வருமானம் வரும் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடிய அளவில் அவருடைய தொழில் என்பது இருக்கும். அவர் செய்யும் தொழிலாலே அவருக்கு சில அவமானப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பது நடக்கும். ஒரு சொந்தக்காரங்க உறவினர்கள் நடத்தக்கூடிய ஒரு விழாக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த உறவுகளை கேட்பாங்க, என்ன வேலையில் இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, போன வருஷம் நீங்கள் வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் இருந்தீங்கன்னு சொன்னீங்களே, என்னாச்சு, அந்த கம்பெனிலேருந்து ஏன் வெளியில் வந்தீங்க, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு அவர் செய்கின்ற தொழிலில் அவருக்கு ஒரு நிரந்தரம் இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அந்த தொழிலில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவமானப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். 8ஆம் இடத்தில் இந்த சனி இருக்கிறவங்களுக்கு இந்த காரக பாவ நாஸ்தி என்பது செயல்படும். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு இவருக்கு கீழே சம்பளம் வாங்குறவங்க இல்லை அவருடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் மூலமாக அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்பது நடத்தும். லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது நிற்கக்கூடிய ஜாதகருக்கு அந்நிய மதம், அதாவது அவருடைய மதம் இனம் இல்லாத வேறு மதத்தினரால் இந்த ஜாதகருக்கு அவமானப்படக்கூடிய சூழல்கள் என்பது வரும். அவரை விட தரம் தாழ்ந்தவர்கள், அவர் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து தரம் தாழ்ந்து இருக்கக்கூடியவங்க இந்த ஜாதகரை ஏதாவது அவமானப்படுத்துவாங்க. முக்கியமாக வேறு மொழி வேறு மதத்தை சார்ந்தவர்கள் இந்த ஜாதகருக்கு எதிராகவும் இவரை கஷ்டப்படுத்தக்கூடிய சூழல்களை தரக்கூடியவர்களாகவும் இவர் கூடவே இருப்பாங்க. இது இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ அடுத்ததாக 8ஆம் இடத்த அதிபதி லக்கணத்திலிருந்து 12 ஸ்தானத்தில் எங்கு இருக்கின்ற பொழுது ஜாதகருக்கு என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். இப்போ 8ஆம் இடத்த அதிபதி யாரோ அவர் லக்கணத்தில் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு எடுத்த காரியங்களில் தோல்வி, அது தொட்டது தொடங்காது, சீக்கிரமாக அவர் நினைச்ச விஷயங்களை அவரால் சாதிக்க முடியாது. சொத்துக்கள் கரைந்து விடும். இவர்கிட்ட இவர் பேரில் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் சொத்துக்களை கரைச்சிருவாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அது தங்காது, அதுதான் விஷயம். இந்த ஜாதகருக்கு ஏதாவது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு தண்டனை என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு சிறை தண்டனை இந்த ஜாதகருக்கு ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி இருக்கு. இந்த விதி யாரை ரொம்ப அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் 8ஆம் அதிபதியுடன் ராகு அல்லது கேது இருந்தால் நடக்கும். முக்கியமாக இந்த ஜாதகரை யார் பழி வாங்குறாங்களோ இல்லையோ, இல்லை அவமானப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, இந்த ஜாதகர் தனக்கு தானே சூனியம் வச்சுப்பார். அதாவது தன்னுடைய வேலைகளால் அவருக்கு அவர் அவமானப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சிருவார். வேற யாரும் அவரை அவமானப்படுத்த வேண்டாம், இவர் செய்யும் காரியங்களால் அவரே அவமானப்படக்கூடிய சூழல்கள் என்பது வரும்.
8ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு பண தட்டுப்பாடு என்பது இருக்கும். அந்த ஜாதகர் ரொம்ப வாயாடுவார், பேசிக்கிட்டே இருப்பார், சலசலன்னு பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் பிரிவு வருவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த 2 என்பது குடும்பஸ்தானம். அப்போ அந்த இடத்துல மாரகாதிபதி வந்து நிற்கின்ற பொழுது கணவன் மனைவிக்குள் பிரிவு தரக்கூடிய விஷயங்களும் செஞ்சிருவார். இப்போ 3ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி இருக்காரு அப்படின்னு சொன்னால் உடன் பிறப்புகளிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த ஜாதகருக்கு. முக்கியமாக இந்த ஜாதகருக்கு தைரியம் என்பதே இருக்காது. வெளி இடத்துல போய் பேசணும், பழகணும், இல்லை 4 பேர் மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இவருக்கு தைரியம் என்பது இருக்காது. வெளியில் காட்டிக்கல அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் இல்லாத ஒரு நிலை இந்த ஜாதகருக்கு இருக்கும். 4ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி இருந்தால் இந்த ஜாதகருக்கு சுகம், மனம், தாயினுடைய ஆரோக்கியம், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், வீடு, நிலம், வாகனம் இவை அனைத்துமே இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு சிக்கலை வந்து தரும். ஏன்னா 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். ஜாதகருடைய திருப்தியை காட்டக்கூடிய இடமும் இந்த 4வது இடம்தான். அந்த இடத்துல இந்த 8ஆம் அதிபதி வந்து உக்காந்தாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு எதிரெல்லாம் சந்தோஷமோ திருப்தி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள் அனைத்தும் கெட்டு போகக்கூடியதாக அமைஞ்சிரும். 5ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் என்பது வந்து சேரும். வளர்ந்த பிள்ளைகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை போய் மாட்டிப்பாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த ஜாதகர் தான் அலைஞ்சு திரிஞ்சு அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியது ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்கள ஒரு துரதிருஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா வகையிலும் அந்த ஜாதகருக்கு ஒரு தலை குனிவான விஷயங்கள் என்பது அந்த பெற்ற பிள்ளைகளால் அசிங்கப்படக்கூடிய நிலை என்பது இந்த ஜாதகருக்கு ஏற்படும். 6ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி வந்து இருந்தால் இதற்கு பெயர் விபரீத ராஜயோகம். வருமானம் பல வகையில் வந்து சேரும் இந்த ஜாதகருக்கு. அது நல்ல வழியில் வருதா தீய வழியில் வருதான்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் எப்படியும் பணம் வந்து அவருடைய பையன் நிரப்பிடும். இதுதான் இந்த விபரீத ராஜயோகம். 8ஆம் அதிபதியுடன் இந்த ராகுவோ இல்லை கேதுவோ சேர்ந்து இந்த 6ஆம் இடத்துல வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகரை படுத்தி அதுக்கப்புறம்தான் பணம் வந்து சேரும். பணம் வரும், ஆனால் ஜாதகருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காம அந்த பணம் வந்து சேராது. ரொம்ப பாடாப்படுத்தி தான் அந்த பணம் வந்து சேரும். இந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு இருக்கிறதோ அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டின் மூலமாக பணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் வெளிநாட்டு வாழ்க்கையும் அந்த ஜாதகருக்கு இந்த யோகத்தால் ஏற்படும்.
லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி வந்து நிற்கக்கூடிய ஜாதகர் தொழிலில் தனியாகத்தான் வேலை செய்யணும். யாரையும் கூட்டு தொழிலாக இன்னொருத்தங்களும் சேர்த்து ஒரு பார்ட்னர்னு சொல்லி வச்சுக்கிட்டா அந்த ஜாதகருக்கு துரோகங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கும். நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய நபராக இந்த ஜாதகர் இருப்பார். முக்கியமாக தனியாக ஒரு தொழில் செய்யலாம், ஆனால் கூட்டு தொழில் என்பது இந்த ஜாதகருக்கு சரியாகவே வராது. அதே மாதிரி மனைவியினுடைய உடல் நலமும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் என்பது உண்டு. 8ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி வந்து நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், தீர்க்காயுள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகருக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயங்களை போராடக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். பண வருவாய் என்பது இருந்தாலும் அவருக்கு அதனால் ஒரு அந்தஸ்து மரியாதை என்பது கிடைக்காது. இந்த பணம் வந்து இவர் எப்படி சம்பாதிச்சிருப்பாரோ, இவெல்லாம் சரியாவா சம்பாதிச்சிருப்பான்ற மாதிரி காதுபட ஏதாவது பேச்சுக்களை இவர் கேட்குற மாதிரி இவருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்பது அமையும். இப்போ 9ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி வந்து நிற்கின்ற பொழுது ஜாதகருக்கு தந்தையினுடைய சொத்துக்கள் என்பது கிடைக்காது. தந்தையுடன் எப்பொழுதுமே ஒரு கருத்து மோதல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். தந்தையால் கிடைக்கக்கூடிய உதவிகள், அவரால் கிடைக்க வேண்டிய செல்வங்கள் இந்த ஜாதகருக்கு தடைப்பட்டு நிற்கும். இப்போ 10வது இடத்துல 8ஆம் இடத்த அதிபதி வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு உத்தியோகம், சொந்த தொழில் என்பது இருக்காது. அதில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் என்பது இல்லாத ஜாதகர் அப்படிங்கிறத 10ஆம் இடத்துல 8ஆம் இடத்த அதிபதி வந்து இருந்தால் அது நடக்கும். இந்த ஜாதகருக்கு கடன் தொல்லை என்பது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த இடத்துல 8ஆம் இடத்த அதிபதி வந்து இருந்தால் இவருடன் பிறந்த மூத்தவர்கள், அண்ணன், அக்கா இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, வில்லங்கம் என்பது இந்த ஜாதகருக்கு தருவாங்க. செய் தொழில் என்பது ஒரு சிறப்பான ஒரு நிலையில இருக்காது. இளமையில் கஷ்டம், வயதான பிறகு ஏதாவது குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற யோசனைகளும் அதற்கான முயற்சிகளும் இந்த ஜாதகர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. 12ஆம் இடத்தில் 8ஆம் இடத்த அதிபதி வந்து இருக்கின்ற பொழுது இவருக்கு விபரீத ராஜ யோகம் என்பது செயல்படும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். குறுக்கு வழின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக, ஒரு ரேஸு, சூது போன்ற விஷயங்கள் மூலமாக இவர் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஜாதகருக்கு இந்த குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும்.
ஆயுளை பற்றிய விஷயங்களும் நான் சொல்கிறேன். ஆனால் ரொம்ப அதிகப்படியான விஷயங்களை சொல்லாமல் சில குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நான் சொல்ல போகிறேன். இப்போ 8ஆம் அதிபதி லக்கணத்தில் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் அவருடைய குழந்தை பருவத்தில் சில கண்டங்களை தாண்டி வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். லக்னாதிபதியுடன் 8ஆம் இடத்த அதிபதி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் இவருக்கு சின்ன வயசில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு கண்டங்களால் இவருக்கு உடலில் காயங்கள் தழும்பு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. 8ஆம் அதிபதியுடன் சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது 8ஆம் இடத்த அதிபதி எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கட்டத்திலேருந்து 1, 5, 9 இந்த 3 ஸ்தானங்களில் சந்திரன் ராகு போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு விரக்தியான ஒரு மனநிலையில் ஒரு தற்கொலை போன்ற எண்ணத்தை தூண்டுவதாக இந்த அமைப்பு தரும். ஆயுள் ஸ்தானமான 8ஆம் இடத்தில் புதனும் சந்திரனும் கேது இந்த 3 கிரகங்கள், புதன் சந்திரன் கேது போன்ற கிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு உனக்கு ஏதோ சித்தப்பிரம பைத்தியம் அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் அவரை பற்றி சொல்லக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அவர் சரியாகவே ஒரு வேலையை செஞ்சால் கூட அவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. சந்திரனுடன் கேது சேர்ந்து 8ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது லக்னாதிபதி பலமாக இல்லை என்றால் அந்த ஜாதகர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வார். இந்த ஆயுளை பற்றிய கணிப்பிற்கு லக்னாயுத ஆயுள், பிண்டாயுத ஆயுள்னு சொல்லி 2 கணித முறை இருக்குது. இந்த 2 கணித முறைகளும் இந்த 8ஆம் இடம், 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி ஹோரா லக்கணம்லாம் கண்டுபிடிச்சு இந்த விஷயங்களை சேர்த்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகருடைய ஆயுள் எத்தனை ஆண்டுகள் இல்லை எந்த தசாபுத்தி அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகருடைய 8ஆம் இடத்துல சுப கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் இயற்கையாக மரணம் எய்தக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். இதே பாவ கிரகங்கள் இருந்தால் ரொம்ப உடல் வலியால் அவருக்கு மரணம் என்பது ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். 8ஆம் இடம் என்பது சரராசியாக இருந்தால் அவர் வந்து அயல் ஊரில், அதாவது பக்கத்து ஊரில் தான் அவருடைய மரணம் என்பது ஏற்படும். அதாவது உடம்பு முடியாமல் இருந்திருப்பார், பக்கத்து ஊரில் தான் ஒரு மருத்துவமனை இருக்கும், அங்கே போயிருக்கும் போது அவருடைய உயிர் இழப்பு என்பது ஏற்படும். இதே சிரராசி அப்படின்னு சொன்னால் சொந்த ஊரிலே மரணம் எய்தக்கூடிய ஜாதகர். உபயராசி என்றால் ஒரு பிரயாணங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கின்ற பொழுது அவருக்கு ஏதாவது உயிரிழப்பு கண்டம் என்பது ஏற்படும்.
இப்போ 8ஆம் இடம் என்பது நெருப்பு ராசியாக இருந்தால் பித்த நோயால் அந்த ஜாதகருக்கு மரணம். நீர் ராசியில் இந்த 8ஆம் இடம் என்பது இருந்தால் அவருக்கு இந்த சிலோத்தமம் என்று சொல்லப்படுகின்ற விஷயங்களால் அவருக்கு வியாதியால் மரணம் என்பது ஏற்படும். 8ஆம் இடம் என்பது காற்று ராசியாக இருந்தால் வாத பிரச்சனைகளால் அவருக்கு மரணம் ஏற்படும். 8ஆம் இடம் என்பது நில ராசியாக இருந்தால் பல நாள் படுக்கையில் கிடந்து அதுக்கப்புறம் அவர் உயிர் பிரியக்கூடிய விதி என்பது ஏற்படும். 8ஆம் இடத்த அதிபதியுடன் சனியும் சேர்ந்து 12ஆம் இடத்தில் வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே அற்ப ஆயுள் என்று சொல்லக்கூடிய கண்டம் என்பது ஏற்படும். ஆனால் இந்த விஷயங்களில் லக்னமோ லக்னாதிபதியோ பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ராசி அதிபதி அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய இந்த ராசி அதிபதி சந்திரனுடைய நிலை இதெல்லாம் நல்ல பலம் பெற்று ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் ஆயுள் என்பது தீர்க்காயுளாக இருக்கும். இப்போ நான் சொன்னது 8ஆம் இடத்த அதிபதியினுடைய சில விஷயங்கள் ஆயுளை எப்படி கண்டம் அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க. ஆனால் இப்போ லக்கணமோ லக்னாதிபதி அதுக்கப்புறம் ராசி அதிபதி அதாவது சந்திரன், இந்த மூன்று விஷயங்களும் ஒரு ஜாதகருக்கு பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவருக்கு நல்ல ஒரு ஆயுள் தீர்க்காயில் அப்படின்னு சொல்லி கணிக்க முடியும். சனி ஆட்சி பெற்று குருவினுடைய பார்வை பெற்றால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. அதே மாதிரி 8ஆம் அதிபதி உச்சம் பெற்றாலும் தீர்க்காயில் என்பதை கணிக்க முடியும். 8ஆம் இடத்தை 8ஆம் இடத்த அதிபதி பார்த்தாலும், அதாவது 8ஆம் இடத்த அதிபதி யாரோ அவர் தன்னுடைய வீடை பார்க்கக்கூடிய கிரக பார்வை என்பது அமைந்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். 8ஆம் இடத்த அதிபதி சனியுடன் சேர்ந்து இந்த 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் அடிக்கடி விபத்து பிரச்சனை என்பது ஏற்படும். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த 8ஆம் இடம், 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி மற்றும் ஆயுள் ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இந்த வகுப்பில் நான் சொல்லி தந்திருக்கேன். இந்த வகுப்பில் நீங்கள் யாருக்கு தீர்க்காயில் இருக்கும், அதற்கு என்னென்ன விஷயங்களை நம்ம கணிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.